முழு ஊரடங்கை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் நடமாடும் காய்கறி வாகனங்களில் கொண்டு செல்லப்படும் காய்கறிகளை அதிக விலைக்கு விற்றால் அவர்களின் உரிமம் ரத்து செய்யப்படுவதுடன் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக வனத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மலை மாவட்டமான நீலகிரியில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வருகிறது. நாளொன்றுக்கு 400க்கும் மேற்பட்டோருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முழு ஊரடங்கை ஒட்டி நடமாடும் காய்கறி வாகன விற்பனை இன்று முதல் துவங்கப்பட்டுள்ளது. உதகையில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் தமிழக வனத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் கலந்து கொண்டு 240 நடமாடும் காய்கறி விற்பனை வாகன சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராமச்சந்திரன், கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவதால் பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் வரவேண்டாம் என்றும் கட்டாயமாக கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் நடமாடும் வாகனங்களில் விற்பனைக்கு எடுத்துச் செல்லும் காய்கறிகளுக்கு அரசு நிர்ணயம் செய்துள்ள விலையை விட கூடுதலாக விற்பனை செய்பவர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
கொரோனா என்ற கொடிய நோயின் பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக இன்று தமிழகம் முழுவதும் ஊரடங்கை பலப்படுத்தி அந்த ஊரடங்கு என்பதை முழுமையான ஊரடங்காக ஆக்கி இன்று முதல் எந்த பொதுமக்களும் ஆஸ்பத்திரி போன்ற முக்கிய அத்தியாவசிய வேலையை தவிர யாரும் வெளியே போகக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அப்படி முழு ஊரடங்கு கடைபிடிக்கும் பொழுது அந்த குடும்பங்களுக்கு தேவையான பொருட்கள், காய்கறி பொருட்கள், பால், மருந்து பொருட்கள் மற்றும் மற்ற ப்ரொவிஷன்ஸ் போன்ற பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அதை அரசாங்கமே அதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அதன் அடிப்படையில் நமது நீலகிரி மாவட்டத்தில் மொத்தமுள்ள 4 முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து, 11 பேரூராட்சிகள், 35 ஊராட்சிகள் போன்ற அனைத்து பகுதிகளுக்கும் வாகனங்களின் மூலம் எடுத்து சென்று ஆங்காங்கே தெருக்கள், அந்தந்த தெருக்களில் விற்பதற்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு கொண்டு வருகிறது. இன்று காலையில் கூட நான் covai மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்துவிட்டு இப்பொழுது நீலகிரி மாவட்டத்துக்கு வந்துள்ளேன். covai மாவட்டத்தில் பொறுப்பாளர் என்ற முறையில் அங்கு காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து வைத்துவிட்டு நான் இந்த இடத்துக்கு வந்துள்ளேன். இப்பொழுது கூட இங்கு இந்த வாகனத்தில் தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய், புடலங்காய், கருவேப்பிலை போன்ற காய்கறிகளை ஒரு பையில் போட்டு அந்த பை 100 ரூபாய்க்கு ஒரு பையும், அதே போல் கத்திரிக்காய், பச்சை மிளகாய், பூசணிக்காய், கிழங்கு, இஞ்சி போன்ற பொருட்களை போட்டு 50 ரூபாய்க்கு ஒரு பையும் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பையில் உள்ளவைகளை அந்த 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் விற்கலாம். இது வந்து நம்ம உழவர் சந்தை விலை கொடுக்க வேண்டும் என்று யாரும் அதிகமாக விலை போட்டு விற்றுவிடக்கூடாது என்பதற்காக பண்ணியிருக்கு. அதே நேரத்தில் இப்போ மொத்தம் இதுவரை வந்து 240 வாகனங்கள் நீலகிரி மாவட்டம் முழுவதும் இந்த மாதிரி காய்கறி கொண்டு போய் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அத்தியாவசிய தேவைகளுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதில் வேளாண் உற்பத்தி சங்கம் சார்பாக 19 வாகனங்களும், உழவர் சந்தையிலிருந்து 28 வாகனங்களும், மகளிர் திட்டம் மூலமாக 59 வாகனங்களும், உதகை நகராட்சி மூலமாக நகராட்சிக்கு 104 வாகனங்களும், அதே போல தனியார் வந்து ஒரு 30 இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை தவிர வேற யாராவது வந்து இந்த மாதிரி காய்கறி வியாபாரம் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க, நாங்களும் காய்கறி வியாபாரம் பண்றோம், எங்களுக்கு வந்து பாஸ் கொடுக்கணும்னு சொன்னா பாஸ் கொடுத்துருவாங்க. அந்த பாஸ் கொடுத்தா அந்த பாஸை வச்சு அவங்க போய் விற்கணும். ஆனா என்னன்னா விலையை வந்து என்ன நிர்ணயம் பண்ணுதோ அரசாங்கம் வந்து உழவர் சந்தை மூலம் அதிகாரிகள் என்ன விலையை அந்த விலையை வந்து போகிற வண்டியில வந்து ஒட்டிடுறோம். அந்த முன்னால் ஒட்டிருக்கு பாருங்க, அந்த ஒட்டின மாதிரி விலையை பட்டியல ஒட்டிடுறான். அந்த விலையை தவிர எக்ஸ்ட்ரா வித்தாங்கன்னு சொல்லி யாராவது பொதுமக்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்றா உடனே அவங்களுடைய உரிமத்தை ரத்து செய்யப்படும். அது பண்ணிடுறோம். அதனால அது சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இனி நமது முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நாடு முழுக்க சிறப்பாக இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்குது. என்னதான் பணி நடைபெற்றாலும் மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த கொரோனாவை முழுமையாக இதை வந்து நாம் முடிக்க வேண்டும் என்றால் நமது பொதுமக்கள் வந்து அனைவரும் ஒத்துழைப்பு தந்து முடிந்த அளவுக்கு இந்த தடை காலத்தில் வந்து வீட்டிலிருந்து வெளியே செல்லாமல் இருந்தால் மிக நிச்சயமாக இதை குறைத்து விடலாம். இப்போ இருக்கிற நிலைமை சரியில்லை, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு.